ஓம் நம சிவாய. சிவ வழிபாடுகளில் பல வழிபாடுகள் இருந்தாலும் முதன்மை பெறுவது பிரதோசவழிபாடு. மற்ற எல்லா நாட்களிலும் நாம் சிவபெருமானை வழிபடுவது என்பது நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளவும், நமக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகளிலிருந்து நம்மை காத்துக்கொள்ளவும், அதை காத்து அருளும்படி நாம் சிவபெருமானிடத்திலே வைக்கும் விண்ணப்பம் சிவ வழிபாடு. ஆனால் அந்த பிரதோஷ தின வழிபாடு மட்டும் என்பது மட்டும் சிவபெருமானே நலம் பெற வேண்டும் என்று அவருடைய அடியவர்கள் எல்லோரும் அவரிடத்திலேயே அவர் நலம் பெற வேண்டும் என்று விண்ணப்பிப்பதுதான் பிரதோசவழிபாடு. மற்ற எல்லா நாட்களிலும் தன்னுடைய தேவைகளுக்காக வழிபடக்கூடிய தன்னுடைய அடியவர்களுக்கு அவர்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள் துயரங்களிலிருந்து விடுதலை அளிக்கக்கூடிய பாதுகாக்கக்கூடிய சிவபெருமான் அவன் நன்றாக இருக்க வேண்டும் என்று அவனுக்காக பிரார்த்திக்கும் போது, வணங்கும் போது, வேண்டும் போது அன்றைய தினம் யார் ஒருவர் சிவ வழிபாடு நடத்துகிறார்களோ அவர்களுடைய வேண்டுதல்கள் முழுமையாக சிவபெருமானால் நிறைவேற்றப்படும். பிரதோஷ தினம் என்பது பூமி மட்டுமல்லாமல் 7 லோகங்களிலும் இருக்கின்ற தெய்வ சக்தி குறைந்து போய் அரக்க குணம் உயிரினங்களிடத்தும் மனிதர்களிடத்திலும் மேலோங்கி இருந்த காலகட்டத்தில் அரக்கர்கள் வலிமை பெற்ற போது தேவர்கள் துன்புறுத்தப்பட்டார்கள். அப்பொழுது எல்லோரும் சிவபெருமானிடத்திலே சென்று தங்களை காப்பாற்றும்படி தேவர்கள் எல்லோரும் அரக்க குணத்திலிருந்து அரக்கர்களிடமிருந்து தங்களை காப்பாற்ற வேண்டும் என்று சிவபெருமானிடத்திலே தேவர்கள் எல்லோரும் சென்று அவரை வணங்கி விண்ணப்பித்த பொழுது அவர்களுடைய வலிமையை, தேவர்களுடைய வலிமையை கூட்டுவதற்காக அமுதம் வழங்குவதாக முடிவு செய்யப்பட்டது. அப்படிப்பட்ட அமுதத்தை பெறுவதற்காக பாற்கடலை கடைவதாக, அப்படி கடையும் பொழுது அதில் கிடைக்கின்ற அமுதத்தை தேவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அவர்களுடைய சக்தி பலம் பெறும் என்பதால் அந்த பாற்கடலை கடைவதாக முடிவெடுத்து அதில் அரக்க குணம் கொண்டவர்களும் கலந்து கொண்டு தங்களுக்கும் வேண்டும் என்று கேட்ட பொழுது, சரி இருவரும் சேர்ந்து ஒன்றாக பாற்கடலை கடையலாம், கிடைக்கின்ற அமுதத்தை எல்லோரும் எடுத்துக்கொள்ளலாம் என்று முடிவெடுத்து பாற்கடலிலே மந்தாரமலையை மத்தாகவும் வாசுகி என்னும் நாகத்தை கயிறாகவும் பயன்படுத்தி அந்த மந்தாரமலை என்பது பாற்கடலின் அடியில் சென்று உட்கார்ந்து விடாமல் மகாவிஷ்ணு ஆமையாக மாறி அந்த மத்தின் அடியிலே அதை தாங்கிக் கொள்கிறார். இப்பொழுது தேவர்கள் ஒரு புறத்திலும் அசுரர்கள் ஒரு புறத்திலும் பிடித்து வாசுகி நாகத்தை இழுக்கும் பொழுது, கடையும் பொழுது, அப்படி அந்த பாற்கடலை கடைய கடைய எப்படி பாலை கடையும் போது அதிலிருந்து நெய் தனியாக பிரிந்து வருகிறதோ, அது அப்படி பாற்கடலை கடையும் போது பல அதிசயமான பொருட்கள் எல்லாம் அதிலிருந்து பிரிந்து வந்தது. முதலில் மகாலட்சுமி அந்த பாற்கடலை கடையும் போது அதிலிருந்து வெளிவருகிறார். இதை கண்ட சிவபெருமான், மகாலட்சுமி செல்வத்திற்கு அதிபதி, மக்களை காக்கக்கூடிய மகாவிஷ்ணுவுக்கு மகாலட்சுமியை இணையாக அளித்து மகாவிஷ்ணுவுக்கு அளித்து விடுகிறார். அதை தொடர்ந்து பொழுது காமதேனு என்ற தேவலோக பசுவும் வருகிறது. அந்த பசுவை இந்த உலகத்தில் யாரிடத்திலே இருந்தால் அந்த பசுவினால் மற்றவர்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் உலகத்திற்கும் பயன்படுமோ அவர்களிடத்திலே கொடுத்தால்தான் நலமாக இருக்கும் என்ற காரணத்திற்காக அதை ஜமதக்கனி என்ற முனிவரிடத்திலே ஒப்படைக்கிறார் சிவபெருமான். அடுத்தது வெள்ளை யானை வருகிறது. அதை தேவர்களின் தலைவனான இந்திரனுக்கு பரிசளிக்கிறார். கற்பக விருட்சம், வெள்ளை குதிரை, உச்சவரஸ் இப்படி போன்ற பல அரிய வகையான பொருட்கள் எல்லாம் பாற்கடலை கடையும் பொழுது கிடைத்ததெல்லாம் இந்த உலகத்திற்கு யார் யார் எந்தெந்த பொருள் யார் யார் இடத்திலிருந்தால் பயன்படுமோ அவர்களிடத்திலே ஒப்படைத்த சிவபெருமான் கடைசியிலே அமுதம் வருகின்ற நேரத்தில் அவர்கள் இருபுறமும் இழுத்து அந்த மத்தை கயிறாக கடைந்த பொழுது உஷ்ணம் தாங்காமல் அந்த வாசுகி நாகத்தின் வாயிலிருந்து விஷத்தை கக்கி விடுகிறது வெளியே. அந்த விஷம் கோடிக்கணக்கான நாக சர்ப்பங்களின் விஷங்களை கூடினால் எப்படி கொடூரமானதாக இருக்குமோ அப்படிப்பட்ட விஷத்தின் தன்மை கொண்டதாக இருந்தது.
எல்லோரும் மயக்கம் வந்து விழுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த ஆலகால விஷமானது காற்றில் பரவும் பொழுது இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களுமே அழிந்து விடுமே என்று வேதனையுற்ற தேவர்களும் அசுரர்களும் ஓடி சென்று சிவபெருமானிடத்திலே முறையிடுகிறார்கள். சிவபெருமானோ நந்திதேவரை பார்த்து அந்த ஆலகால விஷத்தை அள்ளி வருமாறு பணிக்கிறார். நந்திதேவர் அந்த ஆலகால விஷத்தை அள்ளி வந்து சிவபெருமானிடத்திலே அளிக்கிறார். அதை தன் இரண்டு கைகளாலும் வாங்கி கொண்ட ஏந்தி கொண்ட சிவபிரான் அதை தானே பருகிக் கொள்வதாக அந்த ஆலகால விஷத்தை பருகுகிறார். உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் எல்லா உயிரினங்களும் சிவபெருமானுடைய வயிற்றுக்குள்ளே அடக்கம் என்று கூறுவதால் இந்த ஆலகால விஷம் உள்ளே சென்றால் மற்ற உயிர்களுக்கெல்லாம் பாதிப்பு ஏற்பட்டு உயிர்கள் அழிந்து என்ற உயரிய நோக்கம் கொண்ட அன்னை பராசக்தி சிவபெருமானுடைய கழுத்து பகுதியிலிருந்து அந்த விஷமானது கீழே இறங்காதபடி தன்னுடைய கரங்களால் பற்றி கொள்கிறார். அப்படி பற்றி கொள்ளும்போது அந்த கழுத்து தொண்டை பகுதியிலிருந்து மேல் பகுதி அந்த ஆழகால விஷத்தின் தாக்கம் தாங்காமல் நீல நிறமாக மாறிவிடுகிறது. எனவே சிவபெருமான் திருநீலகண்டன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படி அழைத்த பொழுது, அப்படி நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது எல்லா இடத்திலும் ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவரிடத்திலே பணி செய்பவரோ கூட யாராவது ஒருத்தர் முக்கியமான நபராக இருப்பாரேயானால் அவர் அந்த உயர்ந்த பதவியில் இருப்பவரை காட்டிலும் அதற்கு உதவியாளராக இருப்பவர் தானே உயர்ந்த பதவியில் இருப்பது போல் நினைத்து கொண்டு நடைபெறுவது உலகின் வாடிக்கை. அதுபோலவே சிவபெருமானிடத்திலே அள்ளி சென்று ஆலகால விஷத்தை அளித்த நந்திதேவர், நான் சென்று அள்ளி வந்தேன், சிவபிரானுக்கு இது எதுவுமே ஆகாது, ஆனால் பராசக்தி எதுவோ ஆகிவிடும் போல் நினைத்து கொண்டு பார்க்கிறாரே என்று தனக்குள்ளே இருமாப்பாக நந்திதேவர் நினைத்து கொண்டு ஒரு ஏளனமாக பார்த்து கொண்டிருக்கிறார். அதை கண்ட சிவபெருமான் நந்திதேவரை அழைத்து அந்த நஞ்சு பெற்ற தன் கையால் தன் மூச்சு காற்று படும் இடத்திலே நந்திதேவருக்கு காட்டி விடுகிறார். அதை சுவாசித்த நந்திதேவரோ அந்த தாக்கம் தாங்க முடியாமல் பூமியில் உழந்து உருண்டு புரண்டு போராடி கொண்டிருக்கிறார். அந்த தாக்கத்தின் விளைவாக இதை கண்ட தேவர்கள், ஐயையோ நந்திதேவருக்கு இப்படி ஆகிவிட்டதே, சிவபிரானே அவரையும் காப்பாற்றுவீராக என்று மன்றாடுகிறார்கள். அதை கேள்விப்பட்ட சிவபிரானோ சிரித்துக்கொண்டே நந்திதேவனுக்கு அரிசி மாவும் வெள்ளக்கட்டிகளை உடைத்து பிசைந்து போடுங்கள், சரியாகிவிடும் என்று கூறுகிறார். அதேபோல் நந்திதேவர் நலம் பெறுகிறார். அப்பொழுதுதான் தெரிகிறது, நாம் எவ்வளவு உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் நமக்கு கர்வம் என்று ஒன்று இருந்தால் அது இந்த மாத சோதனைகளை உருவாக்கும் என்று நந்திதேவன் மனம் திருந்துகிறார். அப்படிப்பட்ட பிரதோஷ தினத்திலே எல்லோரும் தேவர்களும் அரக்கர்கள் எல்லோரும் அந்த ஆலகால விஷத்தை அருந்திய சிவன் நலம் பெற வேண்டும் என்று எல்லோரும் வணங்குகிறார்கள். சிவபெருமானும் குணமடைகிறார். அந்த நேரம் அந்த ஆலகால விஷம் அருந்திய நேரமே மனிதர்களால் பிரதோஷ தினம் என்றும் பிரதோஷ நேரம் என்றும் கொண்டாடுகிறோம். அந்த நேரத்திலே சிவபெருமானுக்கு அவரை குளிர்விக்கும் விதமாக பால், பஞ்சாமிர்தம் போன்ற பன்னீர் போன்ற அபிஷேகங்களினால் அவரை குளிப்பாட்டி அவர் உடலை குளிர்விக்கும் விதமாக செய்வதுதான் பிரதோஷ பூஜை என்பது. அப்படிப்பட்ட பிரதோஷ பூஜையில் சிவபெருமானுடைய அவருடைய உடலை குளிர்விக்கும் விதமாக அவர் நலம் பெற வேண்டும் என்று எல்லோரும் அவரையே வணங்குவதால், அவரே நலம் பெற வேண்டும் என்று வணங்குவதால் எல்லாம் வல்ல இறைவனான சிவபெருமான் தன்னிடத்திலே தான் நலம் பெற வேண்டும் என்று வணங்குகிறார்களே தன்னுடைய அடியவர்கள் என்பதற்காக அந்த பிரதோஷ தினத்திலே சிவபெருமானை யாரெல்லாம் வணங்கி வழிபடுகிறார்களோ அவர்களுடைய வாழ்வில் அவர்கள் எதையெல்லாம் தன்னுடைய கோரிக்கையாக வைத்திருக்கிறார்களோ அதையெல்லாம் நிறைவேற்றி வைப்பான் என்பது சைவ நெறியாகும். அதுபோலவே ஒவ்வொரு பிரதோஷ தினத்திலும் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவ திருத்தலங்களில் சென்று சிவபெருமானுடைய அந்த பிரதோஷ பூஜையில் கலந்து கொண்டு அவரை வணங்கி அவர் நலம் பெற வேண்டும், அதன் மூலம் தான் நலமாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடத்திலே சிவபெருமானிடத்திலே வணங்குவதோடு நம்முடைய திருத்தலத்திலே இருக்கக்கூடிய ஊனுடம்போடு வாழுகின்ற நந்திவனநாதர் நந்தி தேவருக்கும் அந்த பிரதோஷ தினத்திலே சிறப்பு பூஜைகள் செய்து அவருடைய கழுத்தில் மஞ்சள் கயிர்கள் சிவபெருமான் சிவனடியார் வடிவத்திலே தோன்றி இட்ட உத்தரவை அடுத்து மஞ்சள் கயிர்கள் அணியப்பட்டு அந்த பூஜை முடித்த பின்பு தங்களுடைய கோரிக்கைகளாக திருத்தலத்திற்கு வருபவர்களுக்கு அந்த மஞ்சள் கயிர்கள் வழங்கப்பட்டு தங்கள் இல்லங்களில் வைத்து வழிபடுகிறார்கள். வழிபட்டவர்கள் அவர்கள் என்ன நினைத்து வழிபடுகிறார்களோ அவர்கள் நினைவுகள், அவர்கள் என்ன வேண்டினார்களோ அதையெல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக அன்பர்களும் தாங்களும் அந்த சிவ வழிபாட்டில் கலந்து கொண்டு சிவபெருமானுடைய அருளாசியை பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனான தந்தை பரமன் அருள் புரிவானாக என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். ஓம் நம சிவாய.